திருப்பாவை பதினேழாம் பாடல். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொருக்கலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பவாய். பாடல் விளக்கம். இந்த பாசுரத்தில் நந்தகோபருடைய திருமாளிகைக்குள்ளே சென்ற ஆண்டாள் நந்தகோபரையும் யசோதை பிராட்டியும் பலராமரையும் கிருஷ்ணனையும் உறக்கத்திலிருந்து விழித்தெழ திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். இங்கே ஒவ்வொருவரையும் எழுப்பும் போதும் நல்வார்த்தைகள் சொல்லி அவர்கள் பெருமையை சொல்லி எழுப்புகிறாள். நந்தகோபர் நிறைய தான தர்மங்கள் செய்பவர். கணக்கில் அடங்காத அளவு துணிமணிகள், அன்னம், தண்ணீர் என்று தானம் செய்திருக்கிறார். அதனால் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று அழைக்கிறாள் ஆண்டாள். ஆடைகளையும் அன்னத்தையும் குளிர் நீரையும் தானமாக தரும் நந்தகோபாலனே எழுந்திரு. கொடியிடை கொண்ட பெண்களெல்லாம் முதன்மையான ஆயக்குடி பெண்களின் கொழுந்து போன்றவளே, எங்கள் குலம் விளங்க வந்த குலவிளக்கே, எம்பெருமாளின் மனைவியான எம்பிராட்டியே யசோதா, நீயும் எழுவாய். மகாபலி தானம் தந்தேன் என்று தாரை வார்க்கும் நீர் கீழே விழும் முன்பாக ஏழுலகத்தையும் அதையும் தாண்டி வளர்ந்து ஊடறுத்து எல்லா உலகங்களின் ஊடாகவும் வளர்ந்து ஓங்கி உலகளந்த கோமகனே, தேவ தேவனே என்று கண்ணனை எழுப்புகின்றார். செம்மையான உனது பாதத்தில் பொற்கழலை அணிந்த செல்வனே பலராமா, நீயும் உன் தம்பி கண்ணனும் இனியும் உறங்க வேண்டாம், எழுந்திருப்பீர்களாக என்று எழுப்புகிறாள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.